கொஞ்சம் மனம் இறங்காதா, எந்த கோலத்தின் நிலை புரியாதா?
இறங்காது.
அத்தா
கொஞ்சம் மனம் இறங்காதா, எந்தன் கோலத்தின் நிலை புரியாதா?
கொஞ்சம் மனம் இறங்காதா, எந்த கோலத்தின் நிலை புரியாதா? வேதனை செய்வதும் ஏனோ, நான் தவிப்பது விதிவசம் தானோ, நான் தவிப்பது விதிவசம் தான். அத்தா
கொஞ்சம் மனம் இறங்காதா, எந்தன் கோலத்தின் நிலை புரியாதா? வேதனை செய்வதும் ஏனோ, நான் தவிப்பது விதிவசம் தானோ, தவிப்பது விதிவசம் தானோ. கொஞ்சம் மனம் இறங்காதா?
தண்ணீர் தணல் போல் எரியும், செந்தணலோ நீர் போல் குளிரும். தண்ணீர் தணல் போல் எரியும், செந்தணலோ நீர் போல் குளிரும். நண்பனும் பகை போல் தெரியும்,
நண்பனும் பகை போல் தெரியும்.
நண்பனும் பகை போல் தெரியும். அது நாட்பட நாட்பட இனிக்கும், அது நாட்பட நாட்பட.
கொஞ்சம் மனம் இறங்காதா, எந்த கோலத்தின் நிலை புரியாதா?
தெய்வம் என்றால் அது தெய்வம், வெறும் சிலை என்றால் கல் சிலைதான்.
தெய்வம் என்றால் அது தெய்வம், வெறும் சிலை என்றால் வெறும் சிலைதான்.
தெய்வம் என்றால் அது தெய்வம், வெறும் சிலை என்றால் கல் சிலைதான்.
அது உண்டு,
உள்கின்றால் அது உண்டு.
உண்டென்றால் அது இல்லை என்றால் அது இல்லை, இல்லை என்றால் அது
கொஞ்சம் மனம் இறங்காதா, எந்த கோலத்தின் நிலை புரியாதா? வேதனை செய்வதும் ஏனோ, நான் தவிப்பது விதி வசந்தானோ, தவிப்பது விதி வசந்தானோ, கொஞ்சம் மனம் இறங்காதா?
குணவதி, உனக்கு எனக்கு திருமணம் வந்து பல வருடங்கள் ஆகின்றது. இதுவரை என் பேச்சுக்கு மறு பேச்சே நீ பேசுவது கிடையாது. ஆனால் இப்பொழுது நான் சொல்லும் வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசுகின்றாய். ஏய், கரெக்டா கேக்குற. உன்னுடைய மகனை திருட சொல்ல முடியுமா முடியாதா?
டேய் உக்காரே இல்லையாடா தம்பி?
முடியாதா?
டேய்
முடியாதுங்க, முடியாதுங்க.
முடியாதுன்னா உன்னை விட போறது கிடையாது.
ஐயோ,
நிறுத்துங்கப்பா. என்ன உங்களுக்கு? எதற்காக தாய் அடிக்கிறீர்? அருமை எங்க அடமான வைத்து விட்டீங்களா? என்னப்பா ஏற்று உங்களுக்கு? எதற்காக கரத்தொட்டு தாய் அடிக்கிறீர்? இதுவரை எப்பொழுதுமே தாய் அடிக்காத நீங்கள் இப்பொழுது என் கண் முன்னால் என் தாய் அடிக்கும் பொழுது என் மனமே வேதனைப்படுகிறது. எதற்காக இப்பேற்பட்ட சூழ்நிலை?
ஐயா ஐயா கோச்சுக்காதீங்க, தவறு எதுவும் ஒன்றும் நடக்கலைங்க.
என்னப்பா நேர்ந்தது?
அவர் ஐயா அம்மாண்ட ஒரே ஒரு வார்த்தை பிள்ளையாண்ட சொல்லு அப்படின்னு சொன்னாருங்க. இல்லை நான் என் பிள்ளைகிட்ட நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதான் வேற ஒன்றும் இல்லை.
என்ன
ஆமா, வேற ஒண்ணுமே. நாங்க ஏன் அடிக்கணும்?
முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல சொன்னால் முடியாது என்று மறுத்து விட்டதா?
ஆஹா, ஆமா ஆமா ஆமா.
என்னமா இது?
சைலண்ட்.
எதற்காக இப்பேற்பட்ட நிலை? ஏனம்மா மறைக்காமல் இப்படி மறைத்து விட்டீர்கள்? எதற்காக இந்த நிலை?
ராஜா, நான் எப்படி நான் சொல்லுவேன், நான் எப்படி நான் சொல்லுவேன்?
அந்த வார்த்தை கேளுண்ணா வாடா.
இதுவரையிலும் உன்னை பெருமையோடு வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நான் மலைக்கோட்டை கட்டி வைத்திருந்தேனே, அதெல்லாம் மண்கோட்டா
அக்கா கொஞ்சம் தள்ளுங்கக்கா.
எங்கடா இருந்தீங்க?
போயிடுச்சு.
என்னம்மா வார்த்தை உரைக்கிறீர்? இதற்காக எப்பேற்பட்ட துன்ப நிலை? உன் மனம் புண்படும்படி என்னம்மா உரைத்தார் தந்தை? எதற்காக இப்படி அழுது கொண்டிருக்கிறீர்?
தந்தை என்ன செய்தா தெரியுமா?
என்னம்மா உரைத்தார்?
இது நாள் வரையிலும் என்ன தொழில் செய்தா தெரியுமா?
என்னம்மா?
ஐயோ, உலகிலே தகாத செயல் அந்த திருட்டு தொழில் தானே.
என்ன திருட்டு தோழா? அப்பா, இந்த கள்ளிக்காட்டில் 600 குடும்பத்திற்கு தலைவனாக விளங்கி வருகிறேன். இந்த 600 குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக நீங்கள் திருட்டு தொழில் செய்து வருகிறீரா?
ஆமா,
அதை செய்தால் இந்த குடும்பத்தை காப்பாற்றுகிறீர்.
உண்மைதான்.
அது மட்டும் கிடையாது, நீ படித்தாய படிப்பு நாங்கள் திருடியது, நீ உடுத்திக் கொண்டிருக்கிற உடை அது நாங்கள் திருடியது. அது மட்டும் கிடையாது, உன்னுடைய அம்மா இருக்கிறார்களே அவர்கள் கைத்திலே தொங்குகிறது தாலி, நாங்கள் அறுத்த தாலி அடாது.
போது நிறுத்துடா. இப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை வாழவே கூடாது. இதுவா ஒரு வாழ்க்கை? திருட்டுத்தனத்தை செய்து இப்படி என்னை படிக்க வைத்தேன் என்று நினைத்தால் இந்த படிப்பை படித்ததற்கே நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். அப்பா, திருடு தொழிலா ஒரு தொழிலா? நல்லவனாக வாழ வேண்டும், உலக மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அதையெல்லாம் விடுத்துவிட்டு திருட்டு தொழிலை செய்து இந்த குடும்பத்தையும் இந்த ஆதரவு குடும்பத்தையும் காப்பாற்றி வருகிறேன். இதுவா உங்களுடைய கடமை?
டேய் டேய்,
ஏய் திருட்டு பிறந்தத இல்ல, திருட திருட உண்மையான வார்த்தைங்க.
நான் எதற்காக செய்தேன், ஏன் செய்தேன், எப்பொழுது நீ உரைத்தாயே?
ஏ ஏ
நம் கல்லை காட்டிலே 600 குடும்பம், அவர்களை வாழ வைக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ணத்தால் தான்.
சைலண்ட் சைலண்ட்.
எனக்கு மட்டும் என்ன திருநன் ஆசை என்ன?
போது நிறுத்துங்களப்பா. இப்படி திருட்டு தொழிலை செய்தால் நான் 600 குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் அதற்கு ஒரு அடியாக அந்த 600 குடும்பத்தை நீங்கள் அழித்தே இருக்கலாம். எதற்காகப்பா இந்த வேலை?
பத்தியா எப்படி நம்ம திருடி எத்தனை பேர் தாலி அறுத்திருப்போம், எத்தனை கம்பெனி அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்திருப்போம் நம்ம.
என்ன பண்ணுமா? டேய் தாலி ஆட்டு பையா, கம்பனு வர கூட வர கூட்டணி என்ன கேக்குற?
இல்லைங்க, ஏங்க அந்த பொருளை கையில கொடு.
பொருளா
நான் என்ன சொல்றேன்ப்பா?
டேய், கடைசியா கேக்குற
ஆமா, கை நீட்டு,
ஐயா,
ஓ
கையை நீட்டு, வாங்கிக்க பொருளை.
ஏய்,
ஐயோ எப்பா குலதெய்வ பொருளை கீழே போட்டாடா.
தெய்வம்டா.
ஆனா கம்யூனிட்டி வந்துட்டேன்.
டேய்
இதுவா குலதெய்வம்?
ஐயா, இது என்னன்னு தெரியுமா? வருவர்களிடம் கொள்ளையடிப்பதற்காக நாங்கள் கட்டாணியை காட்டினால் போதும், பொருளை கொடுத்து விடுவார்கள். இதற்கு இது என்னவென்று தெரியுமா?
எதற்கு?
இந்த மாதிரி கோயிலை பூட்டி இருந்தா பூட்டை வச்சு உண்டி தூக்கி போவோம்.
அதற்காக அந்த பொருள்.
ஆமா, இது எதற்காக தெரியுமா? ரேஷன் கல்ல ரேஷன் அரிசி மூட்டை இல்ல சக்கரை மூட்டை இருந்தா கோதுமை மூட்டை இருந்தா அள்ளி அப்படியே வாரி வச்சுட்டு போவோம். அப்படியாப்பட்ட திருட்டு தொழில் தெய்வனுடைய எங்களுடைய பொருள். ஐயா, தெய்வத்தை கீழே போட்டா பாருங்க.
டேய், கடைசியா கேட்கின்றேன், திருட முடியுமா முடியாதா?
நீங்கள் எத்தனை முறை எடுத்துக் கூறினாலும் சரி, இந்த திருட்டு தொழிலுக்கு என்னால் போகவும் முடியாது, அதை செய்யவும் முடியாது, முடியாது.
செய்ய முடியாதா?
போட
எனக்கு கிடையாது.
போட போட கீழே போட, கீழே போட.
முடியாது.
யாரா நீ சேர்த்து.
இது என்ன சோதனை தந்தையே, இது என்ன சோதனை?
என்னடா
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவதி அரசாட்சி.
மனசாட்சி?